Seetha Shankar shooting house. Budget ஃப்ரெண்ட்லியா வீடு தேடிட்டு இருக்கீங்களா ஷூட் பண்றதுக்கு? அப்ப இருக்கவே இருக்கு சீதா சங்கர் ஷூட்டிங் ஹவுஸ். ஒரு big size T shaped hall with dining ஸ்பேஸோட 2 bedroom, ஒரு ஓபன் கிச்சன் வித் கார் பார்க்கிங்கோட அமைஞ்சிருக்கு. மொராக்கன் பேட்டன் டைல்ஸ், 2 எலிவேஷன் வித் ஸ்பேசியஸ் விண்டோஸோட அம்யூனிட்டிஸ் இருக்கு. புக்கிங்ஸ்க்கு உடனே கால் பண்ணுங்க.
Kadhale, காதல்ல en kadhale யாரு? பெண்ணு சொல்றாளா ஆண் சொல்றாங்களா? ஆமாங்க, இந்த படத்தை கதை எழுதி இயக்கி தயாரித்திருக்கிறார் ஒரு பெண் இயக்குனர், பேரு Jayalakshmi. ஆமாம், இதில் கதை என்னங்க? அதாவது ஒரு அத்தை பிள்ளை மாமன் பிள்ளை, நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம அத்தை பிள்ளை மாமன் பிள்ளை அல்லது அக்கா தங்கச்சி யாராவது வந்து நம்ம அக்கா தங்கச்சி பிள்ளைகள் அல்லது நம்ம பெண்கள் அண்ணன் தம்பி பிள்ளைகள் சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகளை தன்னுடைய பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா சொத்து பத்தும் இருக்கும். ஒரு பழக்க வழக்கம் ரெண்டு பேருக்கு ஏற்கனவே உள்ள பழக்கம் புதிதாக மாற வேண்டியதில்லைங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே ஒரு திட்டமிட்டு ட்ரெடிஷ்னலாக பண்ணிட்டு இருக்கோம். அப்படி ஒரு கதையை இவங்க எடுத்திருக்காங்க. சுனாமியில் 2004 வந்து ஒரு சுனாமியில் வந்து யார் இறந்துடுறாங்க. யார்? ஒரு பெரிய மனிதன், பெரிய வீராதி வீர வில்லாதி வில்லா, அந்த ஏரியாவோட தாதாவுடைய தங்கச்சி பையன் தங்கச்சி இறந்துடுறாங்க. அவருடைய பிள்ளையை தன் பிள்ளையாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அதோட ஒரு எப்பொழுதும் உள்ள ஆசை தானே, தன்னுடைய தங்கச்சி பையனுக்கு தான் பொண்ணை கட்டி அந்த அப்படி ஊட்டுகிறார்கள். வாலிய பருவத்திலிருந்து அந்த பெண்ணை முழுக்க முழுக்க செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு அதை தெரிஞ்சிருக்கும். இடைக்காலத்தில் வயது, அனுபவம், நண்பர்கள், நட்புகள் சேரும் பொழுது அது எப்படி டிவைட் ஆகுது, டிஸ்டன்ஸ் ஆகுதுங்கிறது தான் அந்த கதையுடைய மொத்த இது. இது யார் முறை பண்ணி ஜெயிச்சாங்களா, இல்லை புதிதாக வந்தவர்கள் ஜெயித்தார்களா, அது ஊருக்கு கூடி தேர்ந்தெடுத்தார்களா என்பதுதான் அதோடைய தாற்பயம் கதை. இதில் இந்த மியூசிக் என்பது காதல் விஷயங்களில் மியூசிக் என்பது எப்போதுமே அந்த உணர்வுகள் என்பது அந்த மியூசிக்கோடையே போய் கொண்டிருக்கும். இதில் வந்து ஒரு இளையராஜா என்பது வேற, ரகுமான் என்பது வேற. இவர் ஒரு புது பாணியை கையாண்டிருக்கிறார். யாரு? சாண்டிகோ என்ற ஒரு புதிய அல்லது இளம் அந்த மியூசிக் டைரக்டர். அது மாதிரி director of photography Tony Chan என்று அவர் ஃபோட்டோகிராஃபி பண்ணும்பொழுது வெயிலில் நைட்டில் தவிர காரைக்கால் பகுதியில் எடுத்திருக்காங்க, ஷூட் பண்ணியிருக்காங்க. காரைக்கால் பகுதியில் இப்படி ஒரு அழகான இடங்கள் இருப்பது என்பது ஒரு பெரிய, எப்போ பார்த்தாலும் போய் பொள்ளாச்சியோ அங்கே இங்கேயும் போயிட்டு கிடக்கிறது, மலை பகுதி போயிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இதை எடுத்திருக்கிறார்கள். ரொம்ப நல்லா வந்திருக்கு. அந்த மண்வாகுக்கு தகுந்தாற்போல் அதுக்கு தகுந்த கதையை சூட்டி கொண்டிருக்கிறார்கள், தேடிக்கொண்டு அமைத்து விட்டார்கள். எடிட்டிங் கோபிகிருஷ்ணன் அழகு பண்ணியிருக்கிறார். எங்கெங்கே ஜிக்ஸாக் கொடுக்கணும், எங்கெங்கே பேரல் கொடுக்கணும், எங்கெங்கே கட்டவை கொடுக்கணுங்கிறத தெளிவு பண்ணி இயக்குனருக்கு தகுந்தாப்புல ஈடு கொடுத்திருக்கிறார். ஹீரோ யாரு? கபாலி Lingesh. ஆமாம், ஒரு மீனவ கிராமத்து பையன். அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய மவுத் லாங்குவேஜ் ரெண்டுமே ஈடு கொடுத்து பேரலை கொண்டு போயிருக்கிறார். ஒரு அத்தை புள்ள மாம்புள்ளை ஆகவும் அதுபோல் ஒரு ஆங்கிலேய பெண்ணாக வருகிறார். யார் சார்? Liya அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்லேயே அந்த எக்ஸ்பிரஷன். நம்ம எப்போதும் ஒரு கருப்போ மாநிறம் சிவப்போ கோதுமை கலர் என்பதை வெள்ளைக்கார பெண்ணு, அந்த உடல் அமைப்போ அந்த புடவை கட்டுறப்போ எல்லாம் இப்போ நடக்குது. வெளிநாட்டிலேருந்து ஆஸ்திரேலியா பொண்ணு வந்து நம்ம இந்திய தம்பியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுச்சுன்னா சொல்லிட்டு இருக்கிறப்போ அதற்கு தகுந்த என்ன காரண காரியங்களை கொண்டு போயிருக்காங்க. எங்கெங்கே வந்து தானாக வந்து கல்யாணம் பண்ண வரல, பண்பாடுகளையும் கலாச்சாரத்தையும் தெரிந்து வரும்பொழுது என்ன அப்படிங்கிறத அழகாக கொண்டு போயிருக்கிறாங்க. அடுத்தாப்புல என்னாச்சுனாக்கா, காட்பாடி ராஜன் ஒரு வில்லன் குரூப்பில் அது ஒரு வித்தியாசமான வில்லனாக கொடுத்துருக்கிறார். எப்போ பார்த்தாலும் பழைய முகங்களை பார்த்து அது அந்த ஒரு ஆ ஊ அப்படிங்கிறதுக்கு பதிலாக கொடுத்துருக்கிறார். இதில் என்னன்னா, திவ்யா தாமஸ் ஒரு கிராமம், இன்னும் சொல்ல போனால் ஒரு மீனவ பெண்ணு எப்படி இருக்கணும், அந்த மீனவ பெண்ணோட பாடி லாங்குவேஜ், இந்த பாவாடை தாவணி, இப்போ எல்லாருமே இதுக்கு சுடிதார் மீடியாவில் வந்து விட்டாலும் கூட அந்த பாவாடை தாவணியோட எப்படி பரிணமிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் நல்லா கொடுத்துருக்கிறார். அடுத்தவரை பார்த்தா மதுசூதனராவ். அவர் கோலிசோடா காலத்திலேருந்தே ஒரு அற்புதமான ஒரு நடிகர், ஒரு மெச்சூர்டு வில்லன். அந்த வாய்ஸ் எல்லாம் நல்லா அவருக்கு தெளிவாக மேட்சாக இருக்குது. அந்த கொடுக்கும் பொழுது தன்னுடைய பெண்ணு, ஒரே பெண்ணு, தன்னுடைய அக்கா பையனுக்கு, தன்னுடைய தங்கச்சி பையனுக்கு கொடுக்கவில்லை, இல்லை என்றால் எந்த எட்ஜிக்கும் போவார்கள் என்பதை நல்லா கொடுத்துருக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த Kanja Karuppu வந்து 2-3 இடத்துல வந்தாலும் ஒரு முக்கியமாக ஒரு கொளுத்தி போட்டு போகிறதும், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கணவன் மனைவிக்குள்ளே வரக்கூடிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி ஏற்படுகிறது, அந்த கம்யூனிகேஷன் இல்லாததுனால, விளக்கமாக சொல்லாததுனால, விளக்கமாக சொல்றதுக்கு நேரம் இல்லாததுனால வரக்கூடிய பிரச்சனை இல்லைங்கிறது Kanja Karuppu ஒரு வாசகம்னால திருவாசகமாக பண்ணிட்டு போகிறார். அவர் மனைவியிடம் அடி வாங்குவது, அதற்கு ஏற்ற மனைவி, அந்த உருவம், ஒற்றுமை, அதை மாதிரி சில விஷயங்கள் அது அன்றாடம் பார்க்கக்கூடிய குப்பை பகுதியில் அல்லது மீனவ பகுதியில், இன்னும் குடிசை பகுதியில் ஏற்படக்கூடிய ஒரு சாதாரண சலசலப்பை ஒரு காமெடியாக கொண்டு போயிருக்கா, நல்லா இருந்தார். மொத்தத்தில் இந்த திரைப்படத்தை யார் யார் பார்க்கலாம்? குடும்பத்தோடையும் பார்க்கலாம், நண்பர்கள் தனித்தனியாக பார்க்கலாம், சேர்ந்தும் பார்க்கலாம், உறவினர்களோடு சேர்க்க பார்க்கலாம். ஏன்னா சில பேர் நிறைய நினச்சிட்டு இருப்பாங்க சின்ன வயசுலேருந்து அக்கா பிள்ளை தங்கச்சி பிள்ளை, இது எல்லோரும் பார்க்கலாம். கோடைக்காலமாக இருக்குது, போய் பாருங்கள். பார்த்துட்டு மகிழ்ச்சியாக இருக்கு வாழ்க்கையில். தவிரவும் இந்த இயக்குனர் வந்து மிக முக்கியமாக ஒரு இன்வால்மெண்ட்டு, அந்த டீமை ஒருங்கிணைச்சு போனதில் மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள்.